எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சத்தான முருங்கைக்கீரை பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நான் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் கடலை மாவு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாவை தட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் இப்போ கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, மிளகாய்த்தூள், சோம்பு, தட்டி வச்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், பூண்டு. நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அளவுக்கு கலந்து வச்சுருக்கேன். இதை பகோடா போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சிம்மிலேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ ஹெல்த்தியான இந்த முருங்கைக்கீரை பகோடாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.